Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான பருப்பு போலி சாஃப்டாக எப்படி கடைகளில் கிடைக்கிற மாதிரி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்களான்னா நான் ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்து நாலு மணி நேரம் ஊற போட்டு வச்சுருக்கேன். இந்த கப்பால் தான் அளந்து எடுத்துக்கிட்டேன். எல்லா இன்க்ரீடியன்ஸும் இந்த கப்பாலே அளந்து எடுத்துக்கலாங்க. இப்போது இந்த பருப்பு வந்து ஊறி நாலு மணி நேரம் ஆகுது. ரெண்டு மூணு முறை வாஷ் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்போ எல்லா பருப்புகளையும் குக்கரில் சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு இந்த பருப்பு முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. அப்படின்னா மெஷர் பண்ணி சேர்த்து விட்டுக்குங்க. நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக வந்து நம்ம உப்பும் மஞ்சத்தூளும் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இப்போ ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ பாருங்க, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு நாலு விசில் வர்ற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் வந்து தானாக ரிலீஸ் ஆகுற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. ப்ரெஷரை வந்து எடுக்காம அப்படியே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ஓப்பன்லேயே கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். அது டைம் எடுக்குன்றதுனால நம்ம குக்கரில் சேர்த்துக்கிறோம். இப்போ இது நாலு விசில் வரட்டுங்க. வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ பருப்பு வெந்து வரத்துக்குள்ளார மாவு வந்து நம்ம ஸ்டஃபிங் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. எந்த கப்பால் பருப்பு அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம மைதா மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிட்டு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நீங்க ரெண்டு கப் அளவுக்கு நீங்க மைதா மாவு சேர்த்துக்கிட்டு கூட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாங்க. அது வந்து கோதுமை மாவு எதுக்காக சேர்க்கிறோம்னா ஒரு சாஃப்டான போலி நமக்கு கிடைக்கும், அதனால தான். இப்ப பாருங்க, ஒரு கப் அளவுக்கு நம்ம கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்ப இது கூடவே மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்காக மஞ்சத்தூள்.
இப்போ இது கூடவே மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே நம்ம கொஞ்சமா நெய் சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்க ரீஃபண்ட் ஆயில் கூட சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலக்கமா வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சு விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிக்கலாங்க. எடுத்த உடனே அதிகமான தண்ணி வந்து சேர்க்க வேண்டாம். பாருங்க, இந்த அளவுக்கு ஸ்டிக்கியை தான் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். கையில நல்லாவே இது போல ஒட்டி வருங்க. இது போல இருக்கும் போதுதான் நம்ம போலி வந்து நல்லா சாஃப்டா கிடைக்கும். இப்ப இதுக்கு மேல வந்து மேல் மாவு காஞ்சி வராம இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் ரீஃபண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்க நெய் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்ப இந்த மாவு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே நல்லா ஊறி வரணுங்க. ஊறி வர வரைக்கும் நம்ம ஒரு மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம். எந்த அளவுக்கு ஊறி வருதோ அந்த அளவுக்கு சாஃப்டா நமக்கு ஒப்பட்டை கிடைக்கும். ஒப்பட்டைன்னு சொல்லுவாங்க, பரு போலின்னு சொல்லுவாங்க. எங்க சைடுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒப்பட்டைன்னு தாங்க சொல்லுவாங்க. இப்ப இதை ஒரு மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, இப்ப நாலு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்திருக்க கடலை பருப்பு நல்லாவே வெந்து வந்திருக்கு பாருங்க. இது போல நல்லா சாஃப்டா இருக்கணும். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜார்ல சேர்த்து இதை நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பருப்பை பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ எந்த கப்பால நம்ம பருப்பு அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால ஒன்னே கால் கப் அளவுக்கு நம்ம வெல்லம் எடுத்து அதையுமே வந்து மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. ஒரு கப் அளவுக்கு கரெக்டா இருக்கும். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்க நல்லா தித்திப்பு சாப்பிட்றதா இருந்தா ஒன்னே கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்ப நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இப்ப நான் மிக்சி ஜார்ல போட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப இது நம்ம அரைச்சி ஏற்கனவே வச்சிருக்க அந்த பருப்புல வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. நீங்க சப்போஸ் வந்து அதுல கல்மண்ணு தூசி அது மாதிரி இருந்ததுன்னா நல்லா வந்து நீங்க கொதிக்க வச்சுட்டு கூட அந்த பருப்பு கூட சேர்த்து விட்டுக்கலாம். இது போல சேர்த்து விட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிதமான தீயில வச்சு இதை வந்து நல்ல ஒரு கெட்டியான உருண்டை வர வரைக்கும் நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம சேர்த்து இருக்கிறதுனால தண்ணி விட்டு வரும். இது ஒரு கெட்டியான தன்மை வர வரைக்கும் நம்ம நல்லா வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்ப நம்ம எதுவும் தண்ணி எல்லாம் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இந்த வெள்ளத்துல இருந்தே நல்லா தண்ணி பிரிஞ்சு வரும். இது போல நம்ம கிளறி கொடுத்துட்டே இருந்தோம்னா ஒரு திக்கான பருப்பு இது வந்து நமக்கு கிடைக்கும். அது வரைக்கும் இது போல நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க கிடையாது, ஆனா வந்து திக்கா வந்துடுச்சு. பாருங்க, இதை இடையிடாத மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும், இல்லைன்னா கீழே வந்து அடி பிடிக்கும். பாருங்க, பாகு வந்து ஒரு பக்கம் பருப்பு நல்லா வந்து கொதிச்சிட்டு இருக்கு. மீடியமான ஃப்ளேம்ல இடையிடையே நான் கலரிங் கொடுத்துட்டு இருக்கேன். இப்ப அதுக்குள்ளார நம்ம ரெண்டு மணி நேரமா ஊற வச்சிருக்கேன் மைதா மாவு நல்லாவே புளிச்சு வந்திருக்கு பாருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு சாஃப்ட் ஆயிட்டு இருக்கணும். இப்ப இது ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தாதான் நம்ம பருப்பு போலி சூப்பரா வந்து சாப்பிட்றதுக்கு சாஃப்டா இருக்கும். இது போல செய்து வச்சுக்கிட்டு இப்ப தேவையான அளவுக்கு நம்ம உருண்டைகளா செய்து வச்சுக்கலாங்க. பாருங்க, இது போல இருக்கணும். இப்ப வந்து கொஞ்சமா நம்ம கையில நெய்யும் ஆயிலும் அப்ளை பண்ணிட்டு தேவையான அளவுக்கு உருண்டைகளா நம்ம செய்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு திக்காயிட்டு வந்த பிறகு இப்ப இது கூட ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். வாசமா நல்லா இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன்ல இருந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இந்த பருப்பு வந்து முழுமையா ஆறி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஏன்னா உருண்டைகளா நமக்கு ஃபார்ம் ஆயிட்டு கிடைக்கணும். இப்போ இது கூட நீங்க நெய் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து சேர்க்கல. ரொம்ப அதிகமான நெய் இருந்தாலுமே நமக்கு ஸ்வீட் வந்து தெகிட்டிடும். ஏற்கனவே நம்ம வெல்லம் சேர்த்து இருக்கிறதுனால ஸ்வீட் வந்து அதிகமான இதுல வந்து நம்ம சாப்பிட முடியாது. நெய் வந்து அதிகமா நம்ம சேர்த்தோம்னா, இல்ல நெய்யோட ஃபிளேவர் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சீங்களான்னா தாராளமா சேர்த்துக்கலாங்க. இப்ப இது முழுமையா ஆறி வரட்டும். ஆறி வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, நல்லா வந்து ஆறி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம உருண்டைகளை செய்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு ஒப்பட்டு வேணுமோ, போலி வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்க உருண்டைகளை செய்து எடுத்துக்குங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம உருண்டைகளை செய்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை விட கொஞ்சம் அதிகமாக வந்து மாவை திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எந்த சைஸுக்கு அந்த பருப்பு உருண்டை எடுத்தோமோ அதை விட கொஞ்சம் அதிகமாக வந்து நம்ம மாவை எடுத்துக்கலாங்க. பாருங்க, இது போல வந்து கைகளை ஒட்டி வராம இருக்கிறதுக்காக நம்ம கொஞ்சமா நெய்யும் ஆயிலும் வந்து அப்ளை பண்ணிக்கினீங்களான்னா கையில் வந்து ஒட்டி வராது. பாருங்க, இது போல நீங்க கையில எண்ணெயை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நான் ரீஃபண்ட் ஆயில் தான் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். பாருங்க, இது போல சேர்த்து எடுத்துக்கிட்டு இப்போ இன்னைக்கு நம்ம பட்டர் ஷீட்டை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். இந்த அளவுக்கு நம்ம சேர்த்து எடுத்துக்கிட்டுங்க. இப்போ வந்து எப்படி சேதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இது போல பட்டர் ஷீட் எடுத்துக்கிட்டு கொஞ்சமா வந்து ரீஃபண்ட் ஆயிலும் அப்படி இல்லை நெய்யை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம உருண்டைகளா சேர்த்து வச்ச அந்த மைதா மாவு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அப்படியே நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்க, இது போல சேர்த்து விட்டுட்டு லைட்டா இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு சேர்த்து எடுத்துக்கிட்ட பிறகு நம்ம உருண்டைகளா சேர்த்து வச்ச அந்த பருப்பை வந்து இதோட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இது போல சேர்த்து வச்சுக்கிட்டு இது போல ஃபுல்லா வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இது போல வெடிப்பு இல்லாம ரவுண்டுகளா செய்து எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு செய்து எடுத்துக்கிட்ட பிறகு இதை அப்படியே விட்டுட்டு இதுக்கு மேலேயும் நம்ம பட்டர் ஷீட்டு போட்டு விட்டுக்கலாம். இது போல போட்டு விட்டுக்கிட்டு நல்லா இது போல அழுத்தி கொடுத்துங்க. இது போல அழுத்தி கொடுத்துட்டு எந்த அளவுக்கு உங்களால விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க விரிச்சு எடுத்துக்குங்க. பாருங்க, இது போல நம்ம விரிச்சு விட்டுக்கிட்டோம். இப்ப நம்ம செய்து எடுத்துக்கலாம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டுங்க. பாருங்க, இப்ப தவா வச்சுக்கிட்டேன். தவா நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நீங்க நெய் ஆயில பயன்படுத்திக்கிட்டு நம்ம செய்து வச்சிருக்க ஒப்பட்டையை அப்படியே வந்து நம்ம சேர்த்து விட்டுடலாங்க. பூராவே பிரிஞ்சு வந்துடுச்சு. இதே போல் எல்லா பீசஸும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம நீங்கள் நெய் ஆயிலை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எது விருப்பமாக இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம்.
மீடியமான ஹீட்லேயே இருக்கட்டும். இது போல் நாலு சைடும் வந்து நல்லா அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் எல்லா சைடும் வந்து அந்த மாவு உள்ளே இருக்கிற அந்த பருப்பு இதெல்லாம் வந்து நல்லா வெந்து வரும். எல்லாமே ஆல்ரெடி நம்ம வேக வச்சுட்டு தான் இருந்தாலுமே இது போல் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்களான்னா நல்லா நமக்கு ஒரு சாஃப்டான ஒப்பட்டை கிடைக்கும். சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே போல் எல்லா ஒப்பட்டைகளும் செய்து முடிச்சுட்டு பார்க்கலாங்க.
டேஸ்டியான சாஃப்டான பருப்பு போலி நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. இந்த சாஃப்டான ஒப்பட்டை paruppu poli recipe உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.